இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ரிதன்யாவுடைய விவகாரம் ஒட்டுமொத்த தமிழக மக்களிடையே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. அவங்களுக்கு நடந்த இந்த சம்பவம் யாருக்கும் நடக்கக்கூடாது. அப்படி நடக்கக்கூடாதுன்னா இந்த சம்பவத்துக்கு காரணமாக இருந்த அந்த குடும்பத்துக்கு மிக பெரும் அளவில் தண்டனை கிடைக்க வேண்டும் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் பெரும் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பல்வேறு அதிர்ச்சியான சம்பவங்கள் இந்த விவகாரத்தில் வழக்கில் நடந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கின் போக்கையே மாற்றக்கூடிய வகையில் பல சம்பவங்கள் நடந்தேறி இருக்கின்றது. மிக முக்கியமாக அந்த கவின் குடும்பத்திற்கே ஆப்பு வைக்கக்கூடிய வகையில் கவின் குடும்பம் இதன் பிறகு வெளி வராத வகையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றது அவங்களுக்கு எதிராக. அது என்னென்ன, ரிதன்யாவுடைய விவகாரத்தில் அடுத்து என்ன நடக்கப் போகின்றது, ரிதன்யாவுக்கு நடந்த சித்திரவதைகள் கொடுமைகள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரிதன்யாவுடைய மறைவுக்கு காரணமானவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ரிதன்யாவுடைய இந்த மறைவு விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா ரிதன்யாவின் கணவர் கவின், கவினின் அப்பா, கவினினுடைய அம்மா, இந்த 3 பேருக்குமே தற்போது ஜாமீன் மறுக்கப்பட்டு விட்டது. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் தற்போது வெளியாகி இருக்கின்றது. மிக மிக முக்கியமாக ரிதன்யாவுடைய அந்த அறிக்கை, பிரேத பரிசோதனை அறிக்கை பார்த்தீங்கன்னா எப்போது வெளியாகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் அனைவரிடமும் இருக்கின்றது. ஏன்னா அதுதான் இந்த வழக்கில் அடுத்த கட்டத்துக்கு என்ன நடக்கப் போகின்றது, அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லுமா செல்லாதா அப்படின்ற ஒரு நிலையை உருவாக்கும் அப்படின்ற மாதிரி விவரம் அறிந்தவர்கள் தற்போது இந்த தகவலை வெளியிட்டு இருக்காங்க. இந்த அறிக்கையை, அதாவது இந்த பிரேத பரிசோதனை அறிக்கையை அரசு விரைவில் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யக்கூடும் அப்படின்ற ஒரு தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. ரிதன்யா அனுபவித்த ஏகப்பட்ட சித்திரவதைகள், கொடுமைகள், உடல் ரீதியான துன்புறுத்தல் அப்படின்னுட்டு அனைத்து தகவல்களுமே இந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில் இடம்பெறும் என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. மேலும் இந்த பிரேத பரிசோதனை அறிக்கை கவின் மற்றும் அவருடைய குடும்பத்திற்கு எதிராக மாறக்கூடும் என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. இதன் காரணமாக இந்த கவினின் குடும்பத்தினருக்கு ஜாமீன் மறுக்கப்படலாம். சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு சென்றாலும் சரி, உச்சநீதிமன்றத்திற்கு சென்றாலும் சரி, அவங்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட மாட்டாது அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. என்ன காரணம் அப்படின்ட்டு ஏற்கனவே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரிதன்யாவுடைய இந்த விவகாரத்தில் ஏகப்பட்ட ஆதாரங்கள் அந்த குடும்பத்துக்கு எதிராகவே இருக்கின்றது. இந்த வழக்கில் அந்த பிரேத பரிசோதனை அறிக்கை தான் மிக முக்கிய ஆதாரமாக மாறப்போகின்றது. இந்த அறிக்கை வழக்கை விசாரிக்கும் நீதிபதிகளுக்கு முக்கியமான தகவல்களை அளிக்கக்கூடும். இதன் மூலமாக வழக்கில் ஒரு தெளிவு கிடைக்கும். முடிவாக ரிதன்யாவுடைய இந்த விவகாரத்தில் கவின் மற்றும் அவருடைய குடும்பம் இதுக்கு பிறகு இந்த பிரேத பரிசோதனை வந்த பிறகு வெளிவராத வகையில் அவங்களுடைய அந்த நிலை மாறக்கூடும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகின்றது. ரிதன்யா அவர்கள் தன்னுடைய இந்த நிலைக்கு இப்படி ஒரு முடிவு எடுப்பதற்கு முன்னாடி தன்னுடைய தம்பியிடம் மட்டும் பல விஷயங்கள் சொல்லியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. பல புகார்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது கவினின் குடும்பம் சரியில்லை, இப்படி அப்படின்னு பண்றாங்க அப்படின்ற மாதிரி தன்னுடைய தாய் தந்தையிடம் சொன்னதை விட தம்பியிடம் அதிகம் சொல்லியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. ரிதன்யாவிற்கு ஏகப்பட்ட வகையில் கணவர் தொல்லை கொடுத்தது ரிதன்யாவே தன்னுடைய வாயால் சொல்லியிருக்காங்க. அந்த ஆடியோவையும் கேட்டிருப்பீங்க. முக்கியமாக கவினுடைய அப்பாவிடம் இதை பற்றி மறைமுகமாக எத்தனையோ முறை ரிதன்யா சொல்லியும் கதறியும் அந்த மாமனார் கேட்கவே இல்லை என்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. கவின் தன்னுடைய மனைவியிடம் இயற்கைக்கு மாறாக பல விஷயங்களை செய்திருக்கின்றான். அதோடு நிக்கல, சில இழிவான செயல்களை செய்யவும் வற்புறுத்தி இருக்கின்றானாம். ஆனால் இதை பற்றி ரிதன்யா தன்னுடைய மாமியார் மாமனாரிடம் மறைமுகமாக சொல்லியும் அந்த ஜென்மங்கள் கேட்கவே இல்லை அப்படின்றது தான் ரொம்ப வேதனையான விஷயமே. அதோடு இல்லாமல் தன்னுடைய தம்பியிடம் இது பற்றி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லியிருக்காங்களாம். உங்க மாமா தவறானவர் என்பது போல தம்பியிடம் மட்டும் கொஞ்சம் வெளிப்படையாகவே ரிதன்யா பல புகார்களை சொல்லியிருக்காங்க என்ற அதிர்ச்சியான தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. ரிதன்யாவுடைய தம்பி கொஞ்சம் சிறிய பையன் என்பதனால முடிவுகளை எடுக்க முடியாத நிலையில இருந்திருக்கின்றார். ரிதன்யாவுடைய கணவர் கவின் மிக மிக மோசமான மனநிலை கொண்டவர் அப்படின்றது அந்த கவினுக்கு நெருங்கிய வட்டாரங்கள் மூலமாக தற்போது தெரிய வந்திருக்கின்றது. ரிதன்யாவுடைய இந்த வழக்கில் மிக மிக முக்கியமாக இருப்பது பிரேத பரிசோதனை அறிக்கை தான் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதன் மூலமாக பெரும் ரகசியங்கள் வெளியே வரப்போகின்றது. ஆனால் இதில் அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது அப்படின்றது தான் ஒட்டுமொத்த மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. ஏன்னா இந்த குடும்பம் காங்கிரஸ் கட்சியில் இருக்காங்க. காங்கிரஸ் கட்சி இந்த குடும்பத்துக்கு பக்கபலமாக இருக்கின்றது அப்படின்ற ஒரு பேச்சும் அடிபடக்கூடிய சூழ்நிலைகளை தான் பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியாக இருக்கின்றது. மிக மிக முக்கியமாக பிரேத பரிசோதனை அறிக்கை தாமதமாவதற்கு காரணமும் அரசியல் தலையீடு என்று சொல்லப்படுகின்றது. ரிதன்யா இப்படி ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்பாக தான் பேசிய ஆடியோ தான் இந்த விவகாரத்தில் பெரும் ஆதாரமாக இருக்க போகின்றது. ரிதன்யாவுடைய கடைசி சில வினாடிகளுக்கு முன்பு அவங்க பேசியிருந்த ஆடியோ, அதை அவங்க அப்பாவிற்கு அனுப்பி வைத்தது மிக மிக முக்கிய ஆதாரம். இது மிக முக்கியமான மின்னணு ஆதாரமாக இருக்கின்றது. அந்த ஆடியோவில் கணவர், மாமனார், மாமியார் இந்த 3 பேர் மீது தான் பார்த்தீங்கன்னா ரிதன்யா தனக்கு நடந்த அனைத்திற்கும் இவங்க தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த விவகாரத்தில் இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப மந்தமாக போகுது, தொய்வாக இருக்குது, இந்த வழக்கில் விசாரணை சரியில்லை அப்படின்னுட்டு சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்ற மாதிரி ரிதன்யாவுடைய அப்பா புகார் மனு ஐஜியிடம் புகார் மனுவும் கொடுத்திருந்தார். இப்படியாப்பட்ட ஒரு மிக முக்கியமான சூழ்நிலைகளை பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை மூடி மறைக்க பார்க்குறாங்க அப்படின்ற வகையில் சீமான் அவர்கள் பேசியிருப்பதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. காமராஜர் பிறந்த நாளை ஒட்டி நடிகர் சீமான் அவர்கள் பல விஷயங்களை சொல்லியிருந்தார். அப்போது ரிதன்யாவுடைய விவகாரம் பற்றி பேசும்போது தனக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய மாதர் சங்கங்கள் மற்றும் பெண்ணிய அமைப்புகள் வரதட்சணை கொடுமையால் காலமான ரிதன்யாவுடைய அந்த விவகாரத்தில் அமைதியாக இருப்பது ஏன் அப்படின்ற மாதிரி கேட்டதோடு மட்டுமல்லாமல் எனக்கு எதிராக மாதர் சங்கம் மண்டியிட்டு மனு கொடுத்து மேல்முறையீடு அதெல்லாம் செய்து போராடுறாங்க. ஆனால் வாழ வேண்டிய ரிதன்யா வரதட்சணை கொடுமையால் இப்படி போயிட்டாங்க. அதற்காக பேசிய மாதர் சங்கம், மகளிர் அமைப்பு, மனித உரிமை ஆர்வலர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், பெண்ணியவாதிகள் எல்லாம் எங்கே போய் படுத்துட்டாங்கன்னு தெரில. ஏதாவது டாஸ்மாக்கில் மது வாங்கி குடிச்சிட்டு படுத்துட்டாங்களா? தேவைன்னா மட்டும்தான் வாய் திறப்பீங்களா? தேவை இல்லைன்னா வாய் திறக்க மாட்டீங்களா? அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சர்ச்சைக்குரிய வகையிலையும் சீமான் பேசியிருக்காரு. இந்த கருத்துக்கள் பெண்ணிய அமைப்புகளை சீண்டும் வகையிலையும் போதைப் பொருள் பயன்பாடு குறித்து அவதூறாக பேசியதாகவும் சீமான் மீது பலர் தற்போது கொந்தளித்திருக்காங்க. இருந்தாலும் ரிதன்யாவுடைய இந்த விவகாரத்தில் அவங்க தலையீடு இல்லை, அதாவது மாதர் சங்கம், பெண்ணிய அமைப்புகளினுடைய தலையீடெல்லாம் இல்லை, இந்த விவகாரத்தில் அவங்களும் ரிதன்யாவுக்கு ஆதரவு கொடுக்கலையோ அப்படின்ற வகையில் பேசியிருக்கிறாரு.
ரிதன்யாவுடைய வழக்கு தற்போது பரபரப்பான கட்டத்தை எட்டியிருக்கின்றது. ரிதன்யாவுடைய இந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா அரசியல் தலையீடு இருக்குது, வழக்கு விசாரணை சரியாக நடக்கலை அப்படின்னுட்டு ரிதன்யாவின் தந்தை அண்ணாதுரை ரிதன்யாவுடைய வழக்கறிஞர் மற்றும் உறவினருடன் கோவையில் உள்ள மேற்கு மண்டல ஐஜி அலுவலகத்தில் நேரில் சென்று புகார் மனுவை ரிதன்யாவின் தந்தை கொடுத்திருந்தார். வழக்கு சரியான கோணத்தில் போகலை அப்படின்றதாலையும் விசாரணையை தொடர தனி அதிகாரியை நியமிக்கணும், செய்யூர் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட பிரிவுகளை மாற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறாரு. ரிதன்யாவுக்கும் திருப்பூரை சேர்ந்த கவினுக்கும் ஏப்ரல் 11ஆம் தேதி 2025 தான் திருமணமே நடந்தது. அந்த திருமணத்தில் 300 சவரன் நகையை போட்டிருக்காங்க. 70 லட்சம் மதிப்புள்ள வால்வோ காரை வாங்கி கொடுத்திருக்காங்க. திருமணத்திற்கு கிட்டத்தட்ட 2.5 கோடி ரூபாய்க்கு மேலே ரிதன்யாவின் தந்தை செலவு செய்திருக்கிறாரு. இப்படி செய்தும் அந்த பெண்ணுக்கு இப்படி ஒரு மோசமான நிலையா அப்படின்றது தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களினுடைய ஆதங்கமாக இருக்கின்றது. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா கவின் பல்வேறு அதிர்ச்சியான விஷயங்களை ரிதன்யாவிடம் செய்திருக்கான் அப்படின்ற மாதிரி ஒரு தந்தையே புகார் மனுவில் கொடுத்திருப்பது மிக பெரும் சோகமான விஷயம். ஏகப்பட்ட புகார்கள் அந்த கவினுக்கு எதிராக சொல்லிட்டே போகலாம் அப்படின்ற மாதிரி ரிதன்யாவுடைய தந்தை பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. மிக மிக முக்கியமாக அவர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த புகார் மனுவில் பார்த்தீங்கன்னா உள்ளூர் அரசியல் செல்வாக்கு காரணமாக வழக்கு பாதிக்கப்படக்கூடும் என்பதால் தனி விசாரணை அதிகாரி நியமிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி ரிதன்யாவுடைய தந்தை சொல்லியிருக்கிறாரு. பிரேத பரிசோதனை மற்றும் டிஜிட்டல் ஆதாரங்களை விரைவாக பெற்று தொலைபேசி உரையாடல்கள் உள்ளிட்டவைகளை பகுப்பாய்வு செய்யப்படணும். தற்காலிகமாக நிலவும் தாமதங்கள் நீதி மறுப்புக்கு வழிவகுக்கும் என்பதால் உரிய சட்டப்பிரிவுகளுடன் வழக்கை புதுப்பித்து வெளிப்படையான விசாரணையை காவல்துறையினர் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் ரிதன்யாவுடைய தந்தையின் புகாராக இருக்கின்றது. அதாவது தொலைபேசி உரையாடல்கள், வாட்ஸ்அப் ஆடியோ, அந்த ரிதன்யா அவர்களே சொன்ன அந்த 3 பேருக்கு கவினினுடைய அப்பா அம்மாவுக்கு எதிராக சொன்ன விஷயங்கள், இவ்வளவு விஷயங்கள் அந்த குடும்பத்துக்கு எதிராக இருந்தும் ரிதன்யா பாதிக்கப்பட்டு இருந்தும் ரிதன்யாவுடைய இந்த விவகாரத்தில் வழக்கு விசாரணை தொய்வு அடையுது, சரியான பாதையில் செல்லலை அப்படின்றது மிக பெரும் அளவில் அதிர்ச்சியாக இருக்கின்றது. ரிதன்யாவுடைய இந்த விவகாரம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரிதன்யாவுக்கு என்ன நடந்தது அப்படின்றத தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பீங்க. ரிதன்யா விவகாரம் பற்றி சீமான் அவர்கள் சொன்னதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள்.